அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. நல்லவனும் நயவஞ்சகனும். நல்ல மனிதர்கள் இருக்கிற இந்த உலகத்தில் தான் நயவஞ்சகர்களும் இருக்காங்க. ஒரு நல்ல நண்பனுக்கு நயவஞ்சகமான நண்பன் ஒருத்தன் இருந்தால் அந்த கதை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். 1001 அரேபிய இரவுகள் கதை தொகுப்புல இருந்து ஒரு கதை தான் இது. வாங்க அதை கேட்கலாம். முன்னொரு காலத்தில் அரபு தேசத்தில் இரண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அதில் ஒருத்தன் துணிகளுக்கு சாயமேற்றும் சாயக்காரனாக இருந்தான். அவனோட பேர் அலி. இன்னொருத்தன் மக்களுக்கு முடித்திருத்தும் வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனோட பேர் சலீம். இப்படி இவங்க ரெண்டு பேரும் நல்ல நட்போடு பழகிட்டு இருந்தாங்க. சலீம் எப்போதுமே அலி மீது நல்ல பாசத்தோடு பழகுவான். ஆனால் இந்த சாயமேற்றும் அலியோ கொஞ்சம் தீய எண்ணம் கொண்டவன். அவன்கிட்ட இருந்து எல்லாவற்றையும் வாங்கிப்பான். ஆனால் அவனுக்குன்னு எந்த ஒரு நல்லதையும் அவன் இதுவரை செஞ்சதே கிடையாது. இப்படி இருந்துட்டு இருந்தபோது அந்த ஊர் மக்கள் எல்லாம் துணியை சாயமேற்றுவதற்காக அந்த அலிக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அந்த துணிகளை எல்லாம் விற்று அன்றைக்கே நல்ல நல்ல தின்பண்டங்களை வாங்கி சாப்பிட்ருவான். அவங்களுக்கு இன்னைக்கு போய் நாளைக்கு வாங்குற பதிலையே சொல்லிக்கிட்டு இருப்பான். ஏதோ ஏதோ சாக்கு போக்கு சொல்லி துணி களவு போயிருச்சுன்னு அவங்க கிட்ட திருப்பி துணியை கொடுக்காம ஏமாத்திடுவான். இது எல்லாம் தெரிஞ்ச சலீம் அவனை கண்டிச்சு பார்த்தான். ஆனால் அந்த அலியோ திருந்துற மாதிரி தெரியல. கடைசியாக அந்த ஊரில் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வியாபாரம் சரியாக அமையலைன்னு சொல்லி வெளியூருக்கு வியாபாரம் பண்ண போகலாம் அப்படிங்கிற யோசனையை அலி சலீம் கிட்ட சொல்கிறான். சலீமும் அதுதான் சரி, எனக்கும் இங்கே வியாபாரம் சரியில்லை அப்படின்னு சொல்ல அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கப்பல் பயணத்தின் வழியாக வேறொரு தேசத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படி கடினப்பட்டு கப்பலில் ஒரு வழியாக ஏறிடுறாங்க. அப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஒரு ஒப்பந்தம் செய்யப்படுது. அது என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, ரெண்டு பேர்த்தில் யாருக்கு முதல்ல வேலை கிடைக்குதோ அவங்க மற்றொருவரை கவனிச்சுக்கணும். அவங்களுக்கு வேலை கிடைக்கிறவர்களும் இவங்களே சம்பாதித்து அவங்கள பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒப்பந்தம். அது மட்டும் இல்லாமல் சம்பாதிக்கிற பணம் பொதுவில் தான் வைக்கப்படணும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி அவங்க ரெண்டு பேருமே கப்பல் பயணத்துக்கு தயாரானாங்க. கப்பல்லையும் ஏறிட்டாங்க. கப்பலில் போறக்கு மட்டும்தான் அவங்கக்கிட்ட பணம் இருந்துச்சே தவிர அந்த கப்பலில் இருந்து சாப்பிட அவங்கக்கிட்ட எந்த பணமும் இல்லை. அதனால் முடித்திருத்தும் வேலை செய்கிற அந்த சலீம் ஒரு முடிவுக்கு வரான். நாங்கள் தேடி பார்த்த வரையிலும் முகசவரம் செய்யக்கூடிய ஆட்கள் இந்த கப்பல்லையே இல்லை. அதனால் நான் அந்த வேலையை செஞ்சு பணம் சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறத கேட்ட சாயமேற்றும் அலி என்ன சொல்கிறான், சரி சரி நீ வேலையை பாரு, எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, நான் படுத்துக்கிறேன்னு சொல்லி அவன் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறான். இந்த சலீம் ஒவ்வொரு இடமா போய் ஆட்களை பிடித்து முகசவரம் செஞ்சு அங்கிருந்து சாப்பிட ரொட்டி துண்டுகளையும் சில வெள்ளி நாணயங்களையும் வாங்கிக்கிட்டு வரான். இப்படி இருக்கும்போது அதை கொண்டு வந்து இங்கே படுத்து தூங்கிட்டு இருக்கிற அலிக்கிட்ட கொடுத்தா அவன் தூங்கி எழுந்த உடனே அந்த ரொட்டி துண்டுகள் அத்தனையும் காலி பண்ணிடுவான். திரும்பவும் தூங்க போயிடுவான். இப்படி கப்பலில் நாள் முழுதுக்கும் சலீம் வேலை பார்த்து கொண்டு வரும் ரொட்டிகளையும் தின்பண்டங்களையும் வயிறு நிறைய சாப்பிட்டு அலி ரொம்ப சந்தோஷமாக ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தான். அவன் எந்த வேலையை பற்றியும் கவலைப்படலை. சலீம் அதை பற்றி கவலைப்படாம தன்னுடைய நண்பனை கவனிச்சுக்கிறதே தன்னுடைய வேலை அப்படின்னு இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு முறை கப்பல் கேப்டன், அதாவது தமிழில் கப்பித்தான் அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் இந்த சலீம் கிட்ட முடி திருத்தும் வேலையை செஞ்சுக்கிறாரு. அதற்காக அவன் மீது அன்பு கொண்டு, நீ தினமும் இரவு நேரத்தில் சாப்பிட என் கூடவே வந்துரு அப்படின்னு சொல்லும்போது சலீம் சொல்கிறான், எனக்கு அலின்னு ஒரு நண்பன் இருக்கான், அவனையும் நான் கூட்டிகிட்டு வரவான்னு கேட்க அவரும் சரிங்கிறாரு. இதை போய் அந்த அலிக்கிட்ட சொல்லும்போது அவனோ, என்னால் அவ்வளவு தூரமெல்லாம் நடந்து வர முடியாது, எனக்கு கப்பல் நோய் வந்துருச்சு, கப்பலில் போனால் தலை சுத்துமே அந்த வியாதி, அதனால் என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, நான் இங்கேயே சாப்பிட்டு இங்கேயே படுத்துக்கிறேன், நீ வேணா அங்கிருந்து பொருட்களை கொண்டு வந்து தா அப்படிங்கிறான். அதை கேட்டதும் இவனும் சரி தன்னுடைய நண்பனுக்கு நோய் தான் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அங்கே போய் நிறைய உணவு பண்டங்களை கப்பித்தான் கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து இவங்கிட்ட கொடுக்குறான். இவன் இதுவரை உணவையே பார்த்திராதவன் போல அலியும் அத்தனை உணவுகளையும் சாப்பிட்டு திரும்பவும் படுத்துக்கிறான். அவனுக்கு உண்மையா நோயெல்லாம் கிடையாது, சோம்பேறித்தனம். தன்னுடைய நண்பன் வேலை செய்யட்டுமே, நாம உட்கார்ந்து சாப்பிடுவோமே அப்படிங்கிற சோம்பேறித்தனம் தான். அதனால உட்கார்ந்த இடத்துலயே சாப்பிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தான் அலி. சலீமோ கப்பல் தலைவனுடன் போய் நல்ல உணவருந்தி அவர் கூட நல்ல பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி வச்சுக்கிறான். இப்படியே 30 நாள் பயணத்துக்கு அப்புறமா கப்பல் ஒரு இடத்துல நங்கூரமிட்டு நிற்குது. அந்த இடத்துல இறங்குறாங்க அலியும் சலீமும். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த நாட்டில் ஒரு விடுதியில தங்கியிருக்காங்க. அந்த விடுதி காப்பாளருக்கு சலீமை நல்லாவே தெரிய ஆரம்பிக்குது. ஏன்னா அவர் உழைக்கும் வர்க்கம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. ஆனால் அலி எப்போதும் அறையில் படுத்து ஓய்வெடுத்தபடியே இருப்பான். சலீம் வேலை பார்த்து கொண்டு வரும் உணவு பண்டங்களை மட்டும் எழுந்து சாப்பிட்டு படுத்துக்குவான். இதை பார்த்த விடுதியின் தலைவனுக்கு ஒன்று புரியுது, இவன் சோம்பேறியா இருக்கான், அவனோட நண்பன் தான் அவனை உழைச்சு காப்பாத்திட்டு இருக்கான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. இப்படியே உழைத்து உழைத்து ஒரு காலத்தில் சலீமுக்கு ரொம்பவே உடல்நிலை சரியில்லாமல் போகுது. அப்போ அலி இவனை கண்டுக்கவே இல்லை. இவனால் தனக்கு உணவு கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறான். அப்பதான் கண்கள் கூட திறக்க முடியாத மயக்க நிலைமையில சலீம் படுத்து கிடந்தான். அவனை கவனிச்சுக்கவும் இல்லை, அவனை திரும்பி கூட பார்க்கல. அவன் தலைமேட்டில் வச்சிருந்த 1000 வெள்ளி காசுகளை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த அறையை காலி செஞ்சுட்டு கிளம்பி போயிடுறான்.
கண் விழித்து பார்த்தபோது அங்கே தான் சேர்த்து வைத்திருந்த பணம் காணான்னு சலீம் பதறி போகிறான். விடுதி காப்பாளர்கிட்ட நான் வச்சிருந்த பணத்தை பார்த்தீங்களா, என்னுடைய நண்பனை பார்த்தீங்களான்னு கேட்குறான். ஆனால் அவரோ, உன்னுடைய நண்பனை 2-3 நாட்களாக நான் பார்க்கவே இல்லை, நீயும் வெளியில் வரல, சரி விடுதியை காலி பண்ணிட்டீங்களாட்டிருக்குது அப்படின்னு நினச்சிட்டேன் அப்படிங்கிறாரு. அதை கேட்டதும் தான் அவனுக்கு ஒன்று புரியுது. தன்னுடைய நண்பன் தான் வைத்திருந்த பணத்தை சொல்லாமல் கொள்ளாமல் எடுத்துக்கிட்டு ஓடிட்டான்னு. இதை பார்த்த விடுதி காப்பாளருக்கு பயங்கர கோபம் வருது. இவ்வளவு காலமாக நீ உழைத்து அவனை காப்பாற்றிட்டு இருந்த, நீ நோய்வாய்ப்பட்டதும் அவன் உன்னை விட்டுட்டு பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு ஓடிட்டான், எவ்வளவு பெரிய துரோகி, நயவஞ்சகன் அப்படின்னு திட்டுறதை கேட்டு சலீம் அப்ப கூட கோபப்படல. சரி திட்டாதீங்க, அவன் அந்த பணத்தை எடுத்துட்டு போய் நல்ல வழியில பிழைச்சா சரிதான், ஏன்னா எங்க நாட்டில் அவன் சரியான பிழைப்புக்கு வழி இல்லாமல் கிடந்தான், ஏமாற்றி பிழைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தான், நல்ல வழியா இப்பயாவது அவனுக்கு நல்ல புத்தியை ஆண்டவன் கொடுக்கட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வழக்கம் போல முடி திருத்தும் வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்படியே இருக்கும்போது அந்த பணத்தை தூக்கிட்டு போன அலி என்ன தெரியுமானா, கொண்டு போன 1000 வெள்ளிக்காசுகளில் 500 வெள்ளிக்காசுகளுக்கு பெரிய ஆட்கள் அணியும் உடையை வாங்கி அணிஞ்சுக்கிறான். பார்க்க பெரிய மனிதன் போல தோற்றமளிக்கிறான். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற 500 வெள்ளிக்காசுகளை கையில் வச்சுக்கிட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறான். அங்கே சில சாயமேற்றும் கடைகளை பார்க்கிறான். அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே 2 விதமான நிறங்களில் மட்டும்தான் துணிகள் உடுத்தி இருந்தாங்க. நீலம், வெள்ளை, வேற நிறங்களே அங்கே பார்க்க முடியல. அதனால் ஒரு சாய கடைக்குள்ளே போய் இங்கே எனக்கு சிவப்பு நிறத்தில் ஏதாவது கிடைக்குமான்னு கேட்க அங்கே இருக்கும் சாயமேற்றும் ஆள் ஒருத்தன் சொல்கிறான், எங்களுக்கு சிவப்பு நிற சாயமெல்லாம் ஏற்ற தெரியாது, எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் நீலம் மட்டும்தான், அது இல்லைன்னா வெள்ளை நிற துணி மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது கேட்டு ஆச்சரியம் அடைகிறான். இதே மாதிரி ஒவ்வொரு சாய கடைகளாக போய் விசாரிக்கிறான். அங்கேயும் நீல நிறம் மட்டுமே எங்களுக்கு உருவாக்க தெரியுங்கிறாங்க. அவங்க எல்லோருமே கூட்டாக சேர்ந்து ஒரு கூட்டமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களோட தலைமுறைகளுக்கு நாங்கள் நீல நிற சாயம் ஏற்றுவதை மட்டும்தான் சொல்லித் தருவோம், அதற்கப்புறம் எங்கள் தலைமுறையை தவிர வேற யாரும் சாயமேற்றும் வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் புதிதாக வந்த இவனை சாயமேற்றும் வேலைக்கு சேர்த்து கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. இவங்க நீல நிறம் மட்டும்தான் தெரியுங்கிறாங்க, வேற நிறம் நான் கற்றுக் கொடுக்குறேன்னு சொன்னாலும் என்ன சேர்த்துக்க மாட்டேறாங்க. என்ன செய்யன்னு யோசிச்ச அவன் நேராக அரசரை பார்க்க போகிறான். இவனுடைய உடை பிரமாதமாக இருந்தனால அங்கே இருக்கிற ஆட்கள் இவனை அரசர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அரசர்கிட்ட போய், இவன் எங்கள் நாட்டில் நாங்கள் விதவிதமான நிறங்களில் துணிகள் உடுத்துவோம், இங்கே அந்த மாதிரியான நிறங்களையே நான் பார்க்க முடியல. என்னை சாயமேற்றுவதற்கு மற்ற சாயக்காரர்கள் விடவும் மாட்டேங்கிறாங்க. தயை கூர்ந்து நீங்கள் எனக்கு அதுக்கு அனுமதி வாங்கி தரணும் அப்படின்னு அரசர்கிட்ட மன்றாடி கேட்குறான். அரசருக்கும் அது ஆச்சரியமாக இருக்குது. பல நிறங்களில் துணிகள் உடுத்தி பார்க்கணுன்னு அவருக்கும் ஆசை தான். ஆனால் அந்த நாட்டில் இருக்கிற சாயமேற்றுபவர்களுக்கு வேறு நிறமே ஏற்ற தெரியாதுங்கிறனால நீல நிறத்தையே பெரும்பாலும் உடுத்திட்டு இருந்தாங்க. இதனால் அரசர் அவனுக்கு ஒரு பெரிய சாயப்பட்டறையே ஏற்படுத்தி தராரு. இவனுக்கு சாயமேற்றுதலில் சிறந்த திறமை உண்டு. கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருந்தனால தான் இவ்வளவு காலம் அப்படி கிடந்தான். இப்போ தன்னுடைய திறமை முழுக்க அந்த அரசர்கிட்ட காட்டிடணும்னு வெறித்தனமாக வேலை பண்ணினான். அதனால் பல நிறங்களில் துணிகள் தொங்க விடப்பட்டுச்சு. மக்கள் எல்லாம் அதை ஆச்சரியமாக கூட்டம் கூடி பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த பழைய சாயக்காரர்கள் இவன்கிட்ட வேலை தேடி வந்தாங்க. ஆனால் இவன் யாரையும் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். கடைசியாக அரசருடைய உத்தரவின் பேரில் நிறைய சாயமேற்றும் துணிகளை விற்க ஆரம்பித்தான். அரசருக்கும் நிறைய விதமான சாயங்களில் துணிகளை உருவாக்கி தந்தான். அதையெல்லாம் பார்த்த அரசர் ரொம்பவே மனமகிழ்ந்து அவனை தன்னுடைய நண்பனாகவே ஆக்கிக்கிட்டாரு. இதனால பெருஞ்செல்வனா உருவெடுத்தான் அந்த சாயக்காரன். தன்னுடைய நண்பன் கிட்ட இருந்து திருடிக்கிட்டு வந்த 1000 வெள்ளி காசுகளை பற்றியோ, உடல்நிலை சரியில்லாம விட்டுட்டு வந்த தன்னுடைய நண்பனை பற்றியோ எந்த கவலையும் இல்லாம சுயநலத்தோடு தன்னுடைய முன்னேற்றத்தை மட்டுமே கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டான் அலி. இப்போ மிகப்பெரிய செல்வந்தனா அவன் அந்த ஊர்ல உருவெடுக்க ஆரம்பிச்சிருந்தான். இந்த நேரத்துல தான் முகசவரம் செஞ்சுட்டு அந்த வழியா போகும்போது விதவிதமான நிறங்கள்ல துணிகள் தொங்க விடப்பட்டிருப்பதையும் அங்க மக்கள் கூட்டமா இருக்கிறதையும் பார்த்த சலீம் அந்த கடைக்குள்ள நுழையிறான். அப்பதான் அந்த கடைக்குள்ள தன்னுடைய நண்பன் ஒரு அரசனை போல கம்பீரமா உட்கார்ந்து வியாபாரிக கிட்ட வேலை வாங்கிட்டு இருக்கிறத பார்க்கறான். அவனுக்கு கீழே நிறைய பேர் வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. இதை பார்த்ததும் சலீம் என்ன பண்ணியிருப்பான்? பொறாமையா பிடிச்சிருப்பான்? நிச்சயமா கிடையாது. தான் காப்பாற்றிய நண்பன் தன் பணத்தை திருடிட்டு போனாலும் நல்ல நிலைமையில் இருக்கிறானே அப்படின்னு மனமகிழ்ந்து அவனை ஆற தழுவிக்கலான்னு ஓடுறான். ஆனால் அவனை பார்த்த உடனே அலி என்ன தெரியுமா பண்ணுனா, தனக்கு கீழே வேலை செய்கிறவங்களை கூப்பிட்டு, இதோ இந்த பிச்சைக்காரனை அடிச்சு துரத்துங்க, இவன் எத்தனை தடவை தெரியுமா இங்கே வந்து துணிகளை திருடிட்டு போயிட்டான், இவனால் எனக்கு பெருத்த நஷ்டம் அப்படின்னு சொல்கிறத கேட்டு வேலைக்காரர்கள் அந்த சலீமை பயங்கரமாக அடித்து வீதியில் கொண்டு போய் போடுறாங்க. அடி தாங்க முடியாத சலீம் அவமானத்தோடு அங்கிருந்து கிளம்பி போகிறான். இவனுக்கு எப்படி இப்படிப்பட்ட வாழ்வு வந்திருக்கும், எதனால் இவ்வளவு கர்வம் இவனுக்கு, என்னை போய் இப்படி செஞ்சுட்டானேன்னு மனம் நொந்து போய் அந்த விடுதி காப்பாளர்கிட்ட சொல்லி புலம்புறான். அதுக்கப்புறம் இனி நானும் சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு கால் போன போக்கில் நடந்து போயிட்டுருக்கான். அங்கே குளிக்கும் அறை ஏதாவது இருக்குதான்னு தேடிக்கிட்டு இருக்கான். ஆனால் அந்த நாட்டில் குளிப்பதற்குன்னு தனியாக அறை எதுவும் கட்டப்படலை. ஆனால் இவன் முன்ன இருந்த அரபு நாட்டில் எல்லா இடங்களிலும் குளிக்கும் அறைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அங்கே விதவிதமான தைலங்கள், சோப்புகள், அது மட்டும் இல்லாமல் உடலை பிடித்து விடுவதற்கு நல்ல கட்டுமஸ்தான ஆட்கள் எல்லாருமே இருப்பாங்க. கடினமாக உழைச்சிட்டு வரவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு குளியலறை அங்கே அவசியமாக இருக்கும். நாம் போய் அரசரை சந்தித்து அந்த மாதிரி ஒரு குளியலறை இங்கே கட்டப்பட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லலான்னு சொல்லிட்டு அரசரை சந்திக்க போகிறான். அரசர்கிட்ட இந்த மாதிரி எங்கள் நாட்டிலெல்லாம் ஒரு குளியலறை இருக்கும். பொதுவான குளியலறை பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, கடின உழைப்பாளிகளுக்குன்னு தனித்தனி அறைகளை கொண்டிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரியான தைலங்களும் அங்கே வைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறது கேட்டு அரசர் ஆச்சரியப்படுறாரு. ஏன்னா அந்த நாட்டு அரசரே கடல்ல தான் குளிப்பார். குளியல் அறை அப்படின்னு ஒன்று அவர் கேள்விப்பட்டதே இல்லை. இது அவருக்கு பெரும் ஆச்சரியத்தை கொடுக்க, அப்படியா, சரி, இதற்கான பணத்தை நான் செலவிடுறேன், நீங்கள் அந்த மாதிரி குளியலறை கட்டி எல்லோரையும் வரவைங்க, அதுக்கான கட்டணத்தையும் நீங்கள் வசூல் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறத கேட்டு ரொம்பவே மனமகிழ்ந்து போகிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த குளியலறை கட்டணம் அப்படிங்கிறது பிரபுக்களுக்கும் அரசர்களுக்கும் தனியாக இருக்கணும். அவங்களால நிறைய பணத்தை தர முடியும். பொதுமக்கள் அவங்களால முடிஞ்ச பணத்தை கொடுக்கட்டும். ஏன்னா இந்த சலுகையை எல்லோரும் அனுபவிக்கணும். உயர்ந்த இடத்துல இருக்கிற நீங்கள் அதிக பணத்தை கொடுக்கும்போது ஏழ்மையான இடத்துல இருக்கிறவங்க குறைந்த பணத்தை கொடுத்தா எல்லாத்தையும் சேர்த்தும் போது அது சரிசமமாயிரும், நம்ம செய்கிற செலவுகளுக்கு சரியாக போயிடும் அப்படின்னு அவன் விளக்கம் கொடுக்குறான். அரசரும் சரின்னு சொல்கிறாரு. அவன் ஆங்காங்கே நகரங்களில் குளியலறையை கட்டும் பணியை தொடங்குறான். அப்போது அங்கே தேவையான தைலங்கள், நல்லா கட்டுமஸ்தான ஆட்கள் அப்படின்னு வேலைக்கு நியமிக்கிறான். அங்கே வரவங்க எல்லோரும் குளியலறையை பார்த்து அசந்து போகிறாங்க. பொதுமக்கள் அங்கே வந்து குளிக்கவும் தொடங்குறாங்க. அது நிறைய பேர் உபயோகப்படுத்தும் இடமாகறனால சலீம் நல்ல பேர் வாங்குறான். அரசருக்கு ரொம்ப பிடித்தமானவனாகவும் ஆகிறான். இப்படி அவனும் உயரிய இடத்துக்கு பெருஞ்செல்வனா ஆயிடுறான். இப்போ இதை கேள்விப்பட்ட அலி சும்மா இருப்பானா? இவன் என்ன சலீம் மாதிரி பொறாமை இல்லாதவனா? ஏற்கனவே துரோகம் பண்ணவன், அது மட்டும் இல்லாமல் சோம்பேறியா இருந்த தன்னை இந்த அளவுக்கு ஆளாக காரணமானது தன்னுடைய நண்பன் தான் அப்படிங்கிறத மறந்தவன். அப்படிப்பட்டவன் இப்போ சலீம் பெரிய நிலையில இருக்கிறத தாங்கிக்கவே முடியல. அப்படி என்னதான் அவன் பண்றான்னு சொல்லி பார்க்கலான்னு அவன் வேலை பார்க்கும் குளியல் அறைக்கு வரான். அங்கே வந்து தன்னை மன்னிக்கும்படி கேட்குறான். நீ அன்னைக்கு வந்தது எனக்கு தெரியவே தெரியாது, நான் யாரோ பிச்சைக்காரன் அப்படின்னு நினச்சேன், ஏன்னா உன்னுடைய கோலம் அப்படிதான் இருந்துச்சு, நீயாவது சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு நயமாக பேசுகிறான். இது எல்லாமே தெரிஞ்சிருந்தும் கூட சலீம் அலியை மன்னிக்க தயாராக இருந்தான். அலியை அன்போடு வரவேற்கிறான். அலி செஞ்ச மாதிரிலாம் அடித்து துரத்தலை. அலியை கூட்டி கொண்டு போய் தைலங்கள் பூசி இவனே குளிக்க வைக்கிறான். இந்த மாதிரி அவனுக்கு பணிவிடைகள் செஞ்சிட்டு இருக்கும்போது அலி நயவஞ்சகமாக ஒரு திட்டத்தை போட்டான்.
நீ அரசருக்கு குளிக்க வைக்கும் தைலங்களை தயாரிக்கிறியா அப்படின்னு கேட்க அதுக்கு சலீம் ஆமான்னு சொல்கிறான். நான் சொல்கிற ஒரு தைலத்தை போட்டால் உடலில் இருக்கிற தேவையற்ற ரோமங்கள் தானாக உதிர்ந்துரும், அந்த மந்திரத்தை நான் உனக்கு சொல்லித்தரவா அப்படின்னு கேட்க அதை கேட்டதும் சலீம் ஆச்சரியத்தோடு அது என்ன அப்படின்னு கேட்க அலி நயவஞ்சகமான தன் திட்டத்தை அப்போ சொல்கிறான். வேக வைக்காத சுண்ணாம்பு கட்டிகளோட கொஞ்சம் விஷம் சேர்த்து அதில் எண்ணெய் சேர்த்துட்டா அந்த விஷத்தோட தன்மை குறைஞ்சு தேவையற்ற ரோமங்கள் தானாக உதிர்ந்துரும். அதை தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. நான் உனக்கு சொல்லலாம்னு தான் சொன்னேன், அரசருக்கு இதை தயாரித்து அவர் உடலில் பூசி விடு சரியாயிரும்னு சொல்கிறான். உடனே அங்கிருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் நேராக அரசர்கிட்ட போய் அவன் விஷத்தை உங்கள் உடம்புல தடவரதா இருக்கிறான் அப்படி தவறான ஒரு செய்தியை அரசர் காதில் போட்டுட்டு கிளம்புறான். அலி சொன்னது உண்மை அப்படின்னு நம்பின சலீம் கொஞ்சம் விஷம் கொஞ்சம் வேக வைக்காத சுண்ணாம்பு கட்டிகளை எண்ணெயில் ஊற வச்சு அது ஒரு தைலமாக்கி வச்சிருந்தான். அரசரோ அவனோட குளியலறைக்கு வராரு. அப்போது அவங்ககிட்ட வந்து ஏதாவது புதிய வகையான மருந்து இருக்கான்னு கேட்க ரோமங்கள் எளிதாக உதிரக்கூடிய ஒரு புதிய வகை தைலத்தை தயாரித்து வச்சிருக்கிறேன்னு காட்டுறான். அதை அரசர் முகர்ந்து பார்க்குறாரு. அதுக்குள்ள விஷம் இருக்குதுன்னு ஆராய்ந்தும் கண்டுபிடிக்கிறாரு. அதற்கப்புறம் சும்மா இருப்பாரா? சலீமை கொண்டு போய் சிறைச்சாலையில் அடைங்கன்னு உத்தரவு கொடுக்குறாரு. இதில் ஒரு நல்லது என்ன அப்படின்னா, அந்த குளியலறைக்கு அடிக்கடி கப்பல் மாலுமிகள் வருவாங்க. அவங்களுக்கு சிறப்பாக உபசரணைகள் கொடுப்பான் இந்த சலீம். அதனால் மனமகிழ்ந்து போனவங்க பணத்தை கொடுக்க வரும்போது, நீங்கள் எங்கள் நாட்டுக்காக அதிகமாக உழைக்கிறீங்க, எந்நேரமும் கப்பல்லையே சுத்துறீங்க, அதனால் உங்ககிட்ட பணம் வாங்க மாட்டேன்னு சொல்லி அவர்களை அன்போடு கவனித்து அனுப்புவான். அதனால் அந்த மாலுமிகள் இவன் கூட ரொம்ப நட்போடு இருந்தாங்க. அந்த மாலுமிகள் கட்டுப்பாட்டில் தான் இப்போ சலீம் இருந்தான். இப்போ அரசர் அந்த மாலுமிகளுக்கு ஒரு கட்டளை போட்டார். இவனை சுண்ணாம்பு கட்டிகள் நிரம்பிய ஒரு சாக்கு மூட்டையில் கட்டி கடலில் வீசிடுங்க, சுண்ணாம்புனால வெந்தும் கடலில் மூழ்கியும் அவன் இறந்து போகட்டும் அப்படின்னு கோபமாக கர்ஜித்தார். ஆனால் மாலுமிகளுக்கோ மனசே இல்லை. ஏன்னா தனக்கு அவ்வளவு சேவைகள் செஞ்ச இந்த சலீம் நிச்சயமாக கெட்டவனாக இருக்க மாட்டான் அப்படின்னு நினச்ச அவங்க வெறும் சுண்ணாம்பு கட்டிகள் இருந்த மூட்டைகளை கடலில் வீசுறாங்க. சலீமை ஒரு இடத்துல மறைச்சி வச்சு, அங்கே நீ மீன் பிடித்தபடி இரு, அப்புறம் நான் உன்னை கூட்டி கொண்டு போய் அரசர் முன்னாடி நிறுத்தி எல்லா உண்மைகளையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் அரசர் ரொம்ப காலமாக அவங்க தலைமுறை தலைமுறையாக போற்றி பாதுகாத்த ஒரு மோதிரத்தை கையில் போட்டிருந்தாரு. ஒரு முறை கடலை பார்த்தபடி நின்றுட்டு இருக்கும்போது அந்த மோதிரம் கலன்று கடலில் மூழ்கிருது. இப்போ என்ன செய்யறதுன்னே அவருக்கு தெரியல. அந்த மோதிரம் இல்லைன்னா தனக்கு எல்லாமே கெட்டதாக நடக்குங்கிற எண்ணம். அதனால் மனம் முடிஞ்சு போகிறாரு அரசர். அதை அந்த மாலுமிகள் கிட்ட சொல்ல அவர்கள் நாங்கள் தேடி தரோன்னு சொல்கிறாங்க.
அந்த நேரத்தில் சலீம் அங்கே மீன் பிடிச்சபடி இருக்கான். அவன் பிடிச்ச மீனில் சிலவற்றை சாப்பிடுவதற்காக மாலுமிகளோடு சேர்ந்து பகிர்ந்து சாப்பிடலான்னு எடுத்து வச்சிருந்தான். அந்த மீனை ஒன்றை வெட்டும் போது அதன் வயிற்றிலிருந்து அந்த மோதிரம் வந்துச்சு. அந்த மோதிரத்தை பார்த்ததும் மாலுமிகளில் ஒருத்தர், இது அரசருடைய மோதிரம், இதை நீயே கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து நடந்த கதை எல்லாமே சொல்லு, அவர் உன்னை நம்புவார் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் சலீம் தயக்கத்தோடு அந்த மோதிரத்தை எடுத்துகிட்டு போய் அரசர் முன்னாடி நிற்கிறான். அரசருக்கோ ஆச்சரியம், அவருக்கு மகிழ்ச்சியும் கூட. தொலைந்து போன தன்னுடைய மோதிரம் திரும்ப கிடைச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் சலீம் இன்னும் சாகலையா அப்படிங்கும்போது தான் அங்கே மாலுமி பணிவோடு நிற்கிறாரு. சலீம் நிச்சயமாக எந்த தவறும் பண்ணியிருக்க மாட்டார், நீங்கள் அவர்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு தீர விசாரிங்க அப்படின்னு சொல்கிறத கேட்டு அரசர் அந்த மோதிரத்தை ஆசையோடு வாங்கி கைகளில் போட்டுக்கிறாரு. இவன் இந்த மோதிரத்தை திருடிட்டு ஓடி இருக்கலாம், ஆனால் என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறான் அப்படின்னா அவன் நியாயமானவனாக தான் இருக்கணும்னு சொல்லி சலீமை விசாரிக்கிறாரு. அதுக்கப்புறமா சலீம் தங்கியிருந்த அந்த விடுதி காப்பாளர்கிட்ட சலீமை பற்றியும் அலியை பற்றியும் விசாரிக்கிறாரு. அலி துரோகி அப்படிங்கிறது அங்கிருந்து தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் அலியை தேடி போன சலீமை அங்கிருக்கிற வேலைக்காரர்களை விட்டு அடித்து வெளியே துரத்தின கதையும் தெரியுது. அதுக்கப்புறம் சலீம் கொஞ்சம் பெரிய ஆளானதுக்கப்புறமா அவனை வீழ்த்த நினைத்த அலி தான் இந்த திட்டத்தை எல்லாம் போட்டான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு அரசர். இனி அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினச்சி ஆட்களை அவனை இழுத்துட்டு வர அனுப்புறாரு. அப்போ அலி எப்படி இருந்தான் தெரியுமா? இந்நேரம் சலீமோட கதை முடிஞ்சிருக்கும் அப்படின்னு கெக்களித்தபடி அங்கே உட்கார்ந்திருந்தான். அரசர் அனுப்பிய வீரர்களோ பாய்ந்து வந்து அவனை கைகளை கட்டி அரசர் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாங்க. நீ துரோகி, அது மட்டும் இல்லாமல் பொய்யா ஒருத்தனை கொலை செய்யும் அளவுக்கு என்னை பணித்த ஒரு கேவலமானவன், உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு அவனை சுண்ணாம்பு கட்டியால் நிரப்பப்பட்ட மூட்டைகளில் போட்டு கடலில் வீச சொல்கிறாரு. மாலுமிகளுக்கோ சந்தோஷம், இப்போதான் உண்மையான வேலையை செய்ய போகிறேன்னு சொல்லி அவனை கட்டி கடலில் வீசிடுறாங்க. ஆனால் சலீமால் அதை தாங்கிக்கவே முடியல. ஏன்னா அவன் உண்மையாக தன்னுடைய நண்பன் மீது பாசம் வச்சிருந்தான். அரசர்கிட்ட எவ்வளவோ மன்றாடி கேட்குறான், நான் அவனை மன்னிச்சிட்டேன், அவனை விட்டுருங்க அப்படின்னு கேட்க, அரசரோ உன்னுடைய நண்பனை வேணும்னா நீ மன்னிக்கலாம், ஆனால் அரச துரோகம் செஞ்சவனை நான் மன்னிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கடலில் கட்டி தூக்கி போட சொன்ன உடனே மாலுமிகளும் அதை செஞ்சிடறாங்க. இப்போ அலி தன்னுடைய நயவஞ்சக குணத்தினாலும் துரோகத்தினாலும் இறந்து போயிட்டான். எவ்வளவுதான் துன்பப்பட்டாலும் சலீம் தன்னுடைய நேர்மையாலும் நல்ல குணத்தாலும் மென்மேலும் சிறப்பாக இருந்தான். அரசர் அவனுக்கு நிறைய பொருட்களை கொடுத்தாரு. ஆனால் மனமுடிந்து போன சலீம் தன்னுடைய நண்பனின் நினைவாலேயே நான் என்னுடைய நாட்டுக்கே நான் திரும்பி போறேன்னு சொல்ல, அரசர் அவன் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா கூட சில மாலுமிகளையும் வேலையாட்களையும் சில பொருட்களையும் அவனுக்குன்னு ஒரு கப்பலையும் கொடுத்து அவனோட நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. சோர்வா தன்னுடைய நாட்டுக்கு வந்து சேர்ந்தான் சலீம். அப்போ அங்க சுண்ணாம்பு கட்டிகள் நிரம்பிய ஒரு மூட்டையும் கரை ஒதுங்குச்சு. அதுதான் அலி அடைக்கப்பட்ட மூட்டை. அவன் இறந்து போயிருந்தான். அதை எடுத்து கொண்டு போய் இறுதி காரியங்களை செஞ்சு அவனுக்கு ஒரு சமாதியையும் கட்டினான்.
இப்படி இந்த கதையை கேள்விப்பட்டவங்க எல்லாமே அந்த இறந்து போன அலியோட பேர்லேயே அந்த கடலோட பேரையும் சொல்ல ஆரம்பித்தாங்க. அலி விழுந்து இருந்த கடல் அப்படிங்கிறனால அதை அப்படியே அழைக்கவும் தொடங்கினாங்க. இப்படி நயவஞ்சகமாக துரோகம் நினைச்சவன் இறந்து போனான். நல்ல எண்ணத்தோடு இருந்தவன் கடினப்பட்டாலும் சிறப்பாக ஒரு நல்ல நிலைமையை அடைஞ்சான். அதனால் எப்போதும் நாம் நல்லதே நினைப்போம், நமக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சுக்கிறேன். அடுத்த கதையில் சந்திப்போம்.